Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு எபிசோடோட ஹைலைட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம தினேஷ் அண்ட் விசித்ரா அம்மாவோட சண்டையை பார்ப்போம். அதாவது 100 நாட்கள் முடிஞ்சால் கூட இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளமான இந்த சர்க்கரை பிரச்சனை தீராது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கும் அதே சர்க்கரை பிரச்சனை தான் வந்திருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இஷ்யூவில் தினேஷ் மேலே தான் தப்பு இருக்குது. ஏன்னா தினேஷ் எப்படிப்பட்ட ஒரு பர்சனாக இருக்கார் அப்படின்னா, அவர் ஒரு விஷயத்தை ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறார், தான் நம்புறது கரெக்டு அப்படின்றதுக்காக ரொம்ப ஸ்டாண்ட் பண்ணுறாரு. அவங்க இன்னொருத்தங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்தும் யோசிக்கணும், மேபி இருக்கலாமோ, விசித்ராமா சொன்ன மாதிரி அதில் ஒரு காக்ரோச் இருந்திருக்கும், அதை அவங்க கொட்டி இருக்கலாம் அப்படின்றத யோசிக்காம அவங்க மேலே தப்பு சொல்கிறாரு. ஏன்னா இப்போ நம்ம சேனலில் பார்க்கும்போது என்ன காமிச்சாங்கன்னா, லைக் அந்த சர்க்கரையை வந்து அவங்க கொட்டுறதை மட்டும் தான் காமிச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இதை வந்து வேறு யாருமே பார்க்கல. ஸோ தினேஷ், மணி, ரவீனா இவங்க 3 பேரும் பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ மணி என்ன பண்ணுவார்னா, சரி மம்மி கொட்டிட்டேன்னு சொன்னாங்க தானேன்னு சொல்லி டஸ்ட்பினை போய் பார்ப்பார். டஸ்ட்பினில் பார்த்தா சர்க்கரை இருந்ததுக்கான எந்த ஒரு அடையாளமும் இருக்காது. அவர் கையை விட்டு ஃபுல்லாக நோண்டி பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அவங்க உண்மையாகவே சர்க்கரையை கொட்டினாங்களான்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக பார்த்தா சர்க்கரையே இருக்காது. அப்போ மணி வந்துட்டு நம்ம இவர்கிட்ட சொல்லிட்டு இருப்பார், தினேஷ் கிட்ட, பாருங்க சக்கரை இருந்த மாதிரி தெரியல அப்படின் போது நம்ம தினேஷ் சொல்வார், ஆமாம் அவங்க டஸ்ட்பினில் கொட்டினது அவங்க வயிறாக தான் இருக்கும், அந்த சர்க்கரை அவங்க எடுத்து சாப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருப்பார். ஸோ அவர் ஒரு விஷயத்த நம்புறார், லைக் அவங்க மாயாவோட சர்க்கரையை எடுத்து விசித்ரா போட்டு குடிச்சிட்டாங்க அப்படின்றத நம்பி விசித்ரா சொல்றது கரெக்டாக இருக்கும், மேபி அதில் பூச்சி இருந்திருக்கும், அவங்க கீழே கொட்டிட்டாங்க அப்படின்றத ஏன் நம்ப மாட்டார். ஸோ தினேஷோட ஒரு பெரிய பிரச்சனையே இதுவாக தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து சர்க்கரை பிரச்சனையும் அப்படிதான், அந்த அவங்க சுகரை திருடி வச்சிருக்காங்க அப்படின்போது ஸோ அது விசித்ராவோட கவரில் இருந்துச்சுன்னா விசித்ரா தான் எடுத்து வச்சாங்கன்னு கிடையாது. அந்த வந்து அந்த பிரச்சனையிலும் அவர் வந்துட்டு நீங்கள் இதை எடுத்து வச்சிருக்கீங்க, உங்கள் வயசுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி. ஸோ ஒரு விஷயத்தை பிளைண்டாக நம்புறார், அதுக்காக பயங்கரமாக முட்டும் கொடுக்குறாரு. அண்ட் அடுத்தது இந்த கூல் சுரேஷோட 5 ஸ்டார் இஷ்யூ. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அதில் கூல் சுரேஷ் மேலே எனக்கு பெருசாக தப்புன்னு தெரியல, அது ஒரு இமோஷனலாக தான் நான் பார்த்தேன். லைக் இதுக்கு முன்னாடி வந்து இந்த தீபாவளி டைமில் கூட பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து இந்த கிஃப்ட் ஹேம்பர் கொடுத்துருப்பாங்க, லைக் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வந்து அவர் கேமராட்ட காமிச்சு சொல்லியிருப்பார், இங்கே பாரு எனக்கு இவ்வளோ காசு கொடுத்துருக்காங்க, இதில் உனக்கு, அம்மாவுக்கு, ஆயாக்கு, இல்லை உங்கள் மிஸ்ஸுக்கு கூட இதில் ட்ரெஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அண்ட் 5 ஸ்டார் சாக்லேட்டுன்னு சொல்லியிருப்பார். இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டாங்க அவங்க சாக்லேட்டை, பட் நான் உங்களுக்காக எடுத்து வச்சிருக்கேன், டேடி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய கொடுக்குறேன், எல்லாத்தையும் நான் உங்களுக்காக தான் வச்சிருக்கேன் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ ஃபர்ஸ்ட்லேருந்து இனிஷியலேருந்து அவருக்கு கொடுத்தது எல்லாத்தையுமே அவங்க குழந்தைங்களுக்காக அவர் எடுத்து வச்சிருக்கார். ஸோ இது வந்து அவர் ஒரு 5 ரூபா சாக்லேட்டு வாங்கி கொடுக்க முடியாமல் கிடையாது, இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எனக்கு கொடுத்ததை என் குழந்தைங்களுக்காக நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்றத ஒரு பாசமான ஒரு அப்பாவாக தான் நான் பார்த்தேன். ஏன்னா ஒரு சில குழந்தைகளை எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, அந்த பிளேஸ்லேருந்து எனக்கு என்ன நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படி சாக்லேட் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுது இல்லையா, அந்த பாசம் தான் முக்கியம். நான் இந்த இடத்துல கூல் சுரேஷை அப்படி தான் பார்க்குறேன். அவருக்கு அந்த 5 ரூபா சாக்லேட் வாங்கி கொடுக்க முடியாமல் இல்லை, ஆனால் பிக் பாஸில் எனக்கு கிடைச்சதை என் குழந்தைங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்ற அன்பை தான் எனக்கு தெரிஞ்சது. அண்ட் நிறைய பேர் அவர் அதை அசிங்கப்படுத்தினாங்க. ஈவன் அதுக்கப்புறம் சாக்லேட் வந்ததுக்கப்புறம் கூட விஷ்ணு எடுத்து வச்சுட்டு, பார்த்தீங்களா இதுதான் 5 ஸ்டார் சாக்லேட், இதையும் வேணும்னு கேட்பீங்களா அப்படின்ற மாதிரி அவரால் வாங்கி கொடுக்க முடியாத பொருள் மாதிரியும் என்ன நீ பார்த்ததே இல்லையா சாக்லேட்டை அப்படின்ற மாதிரி கலாய்ச்சாரு. அது ஒரு அம்மா அப்பாவாக இருக்கும்போது அந்த ஃபீல் அவங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பிரச்சனையில் தேவையில்லாமல் அர்ச்சனாவையும் இன்வால்வ் பண்ணி விட்டுட்டாங்க.
அதாவது நம்ம கூல் சுரேஷ் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணார் அப்படின்னா, இந்த பிரச்சனை நடக்கும்போது, அதாவது இந்த சாக்லேட் வந்ததுமே விஷ்ணு சொல்லுவார், உங்கள் சாக்லேட்டை நாங்கள் எடுத்து சாப்பிட போகிறோம் அப்படின் போது, டே உங்களுக்கு என்ன இங்கே பஞ்சமாடா, ஏன்டா அப்படி கேட்குறீங்க அப்படின்னு இவர் சொல்லுவார் நம்ம கூல் சுரேஷ். அண்ட் அவர் தான் வந்து அர்ச்சனாவை கேட்பார், ஏமா இங்கே என்னம்மா நமக்கு சாப்பிட கிடைக்காமலா இருக்குது அப்படின்னு அவர் அர்ச்சனாவை கேட்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அர்ச்சனா அந்த இடத்துல கூல் சுரேஷ்க்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு அவர் எதிர்பார்த்தாரு. அர்ச்சனா அந்த இடத்துல சப்போர்ட் பண்ணாமல் விஷ்ணுவோட பாயிண்ட் வேலிட் அப்படின்ற மாதிரி ஒரு ஆன்சர் கொடுத்ததுமே அவர் காண்டாயிட்டார். அதனால நீ என்னம்மா நல்லா தயிர் ஊற்றி தானமா சாப்பிட்ற அப்படின்னு தேவையில்லாமல் அர்ச்சனாட்ட வம்பிழுத்தாரு. ரெண்டு பேத்துக்குள்ளேயும் பிரச்சனை வந்தது. மறுபடியும் 5 ஸ்டார் சாக்லேட் கொடுத்ததுமே அர்ச்சனா அவரை இன்சல்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே அந்த சாக்லேட் எடுத்துகிட்டு போய் கடும் கோவத்தில் அவர் கையில் கொடுத்துட்டு, இந்தாங்க உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க செம்ம காண்டில் தான் கொடுத்தாங்க. இந்த ஒரு சாக்லேட்டுக்கு தானடா என் கூட சண்டை போட்டேன், இந்தாடா வச்சுக்கோடா அப்படின்ற மாதிரி தான் அவங்க கொடுத்தாங்க. பட் அதுக்கப்புறமா அவர் சாரி சொல்லிட்டு, தங்கச்சி நீயாவது என்னை புரிஞ்சுக்குவான்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி பேசினாரு. ஸோ ஃபைன், என்னை பொறுத்த வரைக்கும் அதில் கூல் சுரேஷ் அந்த சாக்லேட் வந்து ஒரு 5 ரூபா 10 ரூபாய்க்கு சாக்லேட் வாங்கி கொடுக்க முடியாம இல்லை, அது ஒரு அதில் ஒரு பியூர் அண்ட் பியூர் ஒரு அப்பா பாசத்தை பார்க்க முடிஞ்சு. அடுத்ததான் அவருக்கு விசித்ரா அம்மா கூட ஒரு சண்டை வந்தது. அதாவது அவருக்கு கோபம் என்ன அப்படின்னா, நாம மட்டுமே ஒர்க் பண்ணுமா, இப்போ வந்து சரவணெல்லாம் வந்துட்டு சும்மா தூங்கிட்டு இருக்கான், அவர் எதையுமே நான் கண்டுக்க மாட்டேன், நான் வந்து எல்லாத்தையும் ஈஸியாக எடுத்துகிட்டு போகிற பர்சன் அப்படின்னு சொல்லுவார். பட் டெஃபினட்டாக அது கிடையாது. அவர் சின்ன சின்ன விஷயத்தையும் நோட் பண்ணுவார். இந்த மாமியார் மாதிரி எல்லா விஷயத்தையும் நோட் பண்ணுற ஒரு பர்சன் அவர். ஸோ அவருக்கு கோவம் என்ன அப்படின்னா, அவன் பார் சரவணனா தூங்கிட்டு இருக்கால, அவனை எழுப்பிவிடு, என்ன மட்டும் நான் மட்டும் ஏன் இழிச்ச வாயினா, அவர் அப்படி தான் நினச்சிக்கிறார். பல இடங்கள் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம ரொம்ப நல்லவன், நம்ம இழிச்ச வாயினா இருக்கிறோம், அதனால தான் இவங்க நம்மளை நாமினேட் பண்ணுறாங்க. இப்போ ஒரு நாமினேஷனில் யாராவது கூல் சுரேஷை சொல்லிட்டாங்கன்னா, நான் ஒரு இழிச்ச வாயன், நான் எதுவும் கேட்க மாட்டேன், அதனால தானடா என் பேரை சொன்னீங்க அப்படின்னு தன்னை அவர் எப்போதுமே நினச்சிக்கிறது. நம்ம ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்கோம், அதனால தான் இவங்க நம்மளை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சி ஓவர் விவரமாக இருக்கணும்னு ட்ரை பண்ணுற மாதிரி பேசுகிறாரு. இப்போவும் அவருக்கு அதுதான் தோணுது, நான் வேலை செய்யணும் அப்படின்னா ஏன் இன்னொருத்த வேலை செய்யாமல் இருக்கா, அந்த ஒரு கான்செப்டில் தான் நான் செய்ய முடியாது, நீ அவனை கூப்பிடு இவனை கூப்பிடுன்னு சொல்லும்போது விசித்ராமா கோவம் வந்துருச்சு. நீங்கள் என்ன எல்லாரையும் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன வேலை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாரு. ஸோ விசித்ராமாவை என் கண்ணுக்கு எப்படி தெரியுறாங்க அப்படின்னா, இங்கே வந்து ஒரு ஹாஸ்டல் வார்டன் எப்படி ஸ்ட்ரிக்டாக சிடு சிடுன்னு இருப்பாங்களே, அதே தான் எனக்கு விசித்ராமாவை தோணுச்சு. Because அவங்க எப்படின்னா, கூல் சுரேஷ் சொன்ன மாதிரி அவங்களுக்கு வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி கொடுத்தா, அதுவும் அவங்க ஆசைப்படுற மாதிரி அவங்க சொல்கிற டைம்குள்ளே கட் பண்ணி கரெக்டாக கொடுத்தா சமைப்பாங்க. மற்றபடி ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிலாம் அவங்க ஒர்க் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்ததுலேருந்தே நான் ஒரு எல்டர்லி ஃபிகர், எனக்கு இந்த ரெஸ்பெக்ட் வேணும், நான் சொல்கிறத கேட்கணும், மம்மி மம்மின்னு அவங்கள சுற்றி வரணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறாங்க. கூல் சுரேஷ் அவங்கள போட்டு நல்லா செஞ்சார், அது வேறு விஷயம். கட் பண்ணி கொடுத்தா நீங்கள் சமைப்பீங்க, வேறு என்ன செய்வீங்க அப்படின்னு போது விசித்ராமா வந்துட்டு, சார் நான்லாம் நான்வெஜ் செய்ய மாட்டேன் சார், நான் அதை தொடக்கூட மாட்டேன், நான் ஒரு விரதம் இருக்கிறேன் அப்படின்னாங்க. ஸோ நம்ம வீட்லேயும் அம்மாங்க இருந்திருக்காங்க. எங்கள் அம்மாலாம் ஒரு மாதம் 2 மாதம் 3 மாதம்லாம் விரதம் இருப்பாங்க. ஆனால் வாரம் வாரம் எங்களுக்கு நான்வெஜ் செஞ்சதை கொடுத்துருவாங்க. ஐயப்ப சுவாமிக்கு மாலை போட்டுட்டு மீன் வியாபாரம் செய்கிறவங்களெல்லாம் நானும் பார்த்துருக்கேன். Because நம்ம மனசில் தான் அந்த பக்தி இருக்கணும். பட் அது ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி. அம்மா அப்படின்றாங்க இல்லையா, அதனால நான் யோசித்தேன், எங்கள் அம்மாவும் தான் விரதம் இருப்பாங்க, ஆனால் எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ கதை விடுங்க, உருட்டுங்க உருட்டுங்க, உங்கள் வாயி உங்கள் உருட்டு அப்படின்ற மாதிரி இருந்தது. இந்த பஞ்சாயத்தில் திடீர்னு வந்து அவங்க தினேஷ் இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா தினேஷ் மேலேயும் அவங்களுக்கு காண்டு இருக்குது. ஸோ விசித்ராமா வந்து இந்த மாயா பூர்ணிமா மாதிரி அப்படியே மனசில் கன்னிங்காக வச்சுட்டு அப்படியே முன்னாடி சிரிச்சிட்டு பின்னாடி முதுகில் குத்துற கேரக்டர் கிடையாது. டெஃபினட்டாக மூஞ்சிக்கு நேரம் அவங்க கோபத்தை சொல்லிடுவாங்க. ஸோ அந்த இடத்துலையும் அந்த கோபத்தை காமிக்கிறாங்க. ஸோ கூல் சுரேஷ் மேலே எவ்வளோ கோபம் இருக்கும், அதே மாதிரி எனக்கு தினேஷ் மேலேயும் கோபம் இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே சந்தோஷமாக இருங்கடா, உங்கள் கூடலாம் என்னால் இங்கே இருக்கவே முடியல, உங்கள் கூட இருந்தால் எனக்கு நிம்மதியில்லை, நான் போகிறேன்டா அப்படின்ட்டு இருந்தாங்க. அப்போ தினேஷ் பிடிச்சிக்கிட்டார், உங்கள் ரெண்டு பேர் பிரச்சனை என்ன ஏன்டா வம்புக்கு இழுக்கிறீங்க அப்படின்னு விசித்ரா மாட்டை பிடிச்சிக்கிட்டார். ஸோ இப்படி அப்பப்போ வந்து இவங்களுக்குள்ள சண்டை போயிட்டே தான் இருக்குது. அண்ட் அடுத்ததாக வந்துட்டு நம்ம கமல் சார் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்ப்போம். அதாவது இந்த ஒரு டான்ஸ் மேரத்தான் பற்றி பேசினார். ஸோ எல்லார்கிட்டையும் வந்து அவங்க அவங்களோட பாயிண்ட்ஸ் கேட்டார். ஃபர்ஸ்ட் நம்மளோட விஷ்ணு பூர்ணிமா அந்த ஒரு கலாய் நடந்தது. ஸோ இவனுங்களே ரொம்ப நாளாக இவங்க ரெண்டு பேரும் கோத்து விடணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க சேனல் சைடில், அது நடக்க மாட்டேங்குது. ஸோ அதை தான் ஃபர்ஸ்ட்டாக பேசினாங்க. அண்ட் அதில் கமல் சார் சொன்னார், ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னு நம்ம உணரும் போது நமக்குள்ள ஒரு நல்ல குணங்கள் வந்துடும் அப்படின்னு சொன்னார். ஐயா நீங்களும் ஒரு ஆர்டிஸ்ட் தானையா, நீங்கள் ரொம்ப பெரிய ஆர்டிஸ்டாக இருக்கீங்க, ஆனால் உங்களுக்குள்ள ஏன் ஒரு நல்ல குணம் வரல அப்படின்னு தெரியல. இந்த ஒரு நல்ல ஒரு கலைஞன் அதனால அவன் நல்ல மனிதனாக இருப்பான்றதை நான் டெஃபினட்டாக ஒத்துக்கவே மாட்டேன். இதில் ரொம்ப சூப்பரான ஒரு பர்சன் வாங்க, இந்த சமுதாயமே ஒரு போற்ற வேண்டிய மனிதர், அவரோட காலடி பாதத்தை நம்ம பின்தொடரணும் அப்படின்னு நினைக்கிற பலரோட முகங்கள் பார்த்தோம், உண்மையான முகங்கள் பார்த்தோம் அப்படின்னா சீ நீ இவ்வளோ கேவலமானவனா அப்படின்ற அளவுக்குலாம் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ ஒருத்தர் சிறந்த கலைஞனாக இருக்கான், அவனுக்கு இவ்வளோ இண்டிவிஜுவல் டேலண்ட்ஸ் இருக்குது அப்படின்றக்காக அவன் நல்லவன்றது கிடையாது. அண்ட் அடுத்தது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது என்ன அப்படின்னா, அர்ச்சனா அண்ட் சரவண விக்ரம்க்கு ஒரு தனியாக ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும் அப்படின்னு நினச்சேன். Because அவங்க அப்படியே அந்த கேரக்டராகவே இருந்தாங்க. மற்றவங்களாம் ஸ்டேஜில் மட்டும்தான் அந்த கேரக்டரை பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஆனால் அர்ச்சனாவும் விக்ரமும் சரி ரெண்டு நாளும் அந்த கேரக்டராகவே வாழ்ந்தாங்க. ஒரு இடத்துல கூட லேக் ஆகாமல் அவங்க சூப்பராக அவங்களோட கேரக்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. எந்த இடத்துலையும் அந்த கேரக்டரை விட்டு வெளியே வரல. மற்றவங்களாம் ஸ்டேஜில் மட்டும்தான் நடித்தாங்க. ஸோ டெஃபினட்டாக இவங்களுக்கான ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும் அப்படின்னு நினச்சேன். அதை அவர் பண்ணவே இல்லை. பட் அர்ச்சனா கிட்ட நல்லா பண்ணீங்க அப்படின்னு சொன்னார். அப்போ பயங்கரமான கிளாப்ஸ் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. பட் கொஞ்சம் கிளாப்ஸ் கம்மியான மாதிரி தான் இருக்குது. லைக் சொல்லியிருப்பாங்க போல இருக்குது, அப்படிலாம் பண்ணாதீங்க, இன்னொரு 4 வாரம் தான் இருக்குது, ஸோ யாருக்கு வந்து வெளியே எவ்வளோ ஹைப் இருக்குன்றது யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்துருக்கலாம்னு நினைக்கிறேன். அர்ச்சனாக்கு ஒரு கிளாப்ஸ் இருந்தது. அண்ட் அர்ச்சனா கிட்ட ஒரு பாயிண்ட் கேட்டார், நீங்கள் ஏன் இதை பூர்ணிமாக்கு இந்த பாயிண்ட்டை கொடுத்தீங்க, என்னோட செல்லக்குட்டி மாயாக்கு கொடுக்காம நீ ஏம்மா பூர்ணிமா கொடுத்த அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அர்ச்சனா அவங்களோட பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, லைக் இப்போ தான் வந்து பூர்ணிமா ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, அது அவங்க ஃப்ரெண்டாக இருந்தாலுமே தப்புனா தப்புன்னு வாய்ஸ் அவுட் பண்ணுறாங்க, அது எனக்கு பிடிச்சிருந்தது சார் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். அர்ச்சனா பூர்ணிமாவை இப்படி வளர்த்து விட்டாங்க அப்படின்னா அது அர்ச்சனாக்கு ஆபத்து தான். பூர்ணிமா அண்ட் மாயா ஒரு குரூப்பாக இருக்கும்போது தான் பயங்கர ஒரு டாக்ஸிக், அந்த விஷத்தை அப்படியே பயங்கரமாக ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. மக்களுக்கும் அவங்க மேலே பயங்கர வெறுப்பு இருக்குது. அதுவே பூர்ணிமா தனியாக கொஞ்சம் விளையாண்டாங்க அப்படின்னா டெஃபினட்டாக அவங்க ஒரு நல்ல பிளேயராக இருக்க வாய்ப்பு இருக்குது. அது அர்ச்சனாக்கும் தெரியும், அவள் தனியாக விளையாண்டான்னு அவள் நல்லா ஸ்கோர் பண்ணுவான்னு. பட் இருந்தாலும் உன்னோட தனியாக இப்போ தான் நீ இண்டிவிஜுவாலிட்டி காட்டுற, நீ மாயா கூட சேராத, அந்த அதுதான் நல்லதுன்றதை பல இடங்களை அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கிறது நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அண்ட் அடுத்தது இந்த கேஷ் இஷ்யூ வந்துச்சு இல்லையா, நம்மளோட ரவீனா நிறைய கொடுத்துட்டாங்க மணிக்கு அப்படின்றது. ஸோ மணி சொல்கிறார், சார் எனக்கு அது ஒரு டிஸ்டர்ப்டாக தான் இருந்தது, ஏன்னா மற்றவங்களுக்கு வந்து அவங்க பெர்ஃபார்ம் பண்ணும்போது நீ கொடுக்கணும்னு சொல்லி அவங்க எத்தனையோ இடத்துல ரவீனாட்ட அவர் சொல்லிட்டே இருந்தார், பாதி தந்துடுறேன் நீ கொடு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருந்தார். ஏன்னா அவருக்கும் தெரியும் இது தப்பு அப்படின்றது. பட் ரவீனா நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்ட்டு எனக்கு இது தப்பாவே தெரியலடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை வச்சிருந்தாங்க. அது ரொம்ப பெரிய தப்பு தான். பட் அவங்க பிளைண்டாக வந்து மணிக்கு தான் கொடுக்கணும், மணிக்கு நான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற பேரில் மணிக்கு அது ஆபத்தை தான் முடிஞ்சுது. லைக் அதனாலே வந்து இந்த கேங் என்ன நினைச்சாங்கன்னா, புலிகங்க என்ன நினைச்சாங்கன்னா, நீ மணிக்காக தான் இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ண, அவன் அடுத்த ஸ்டெப் போகிறதுக்கு நாங்கள் விட மாட்டோம் அப்படின்றக்காக தான் மணியை எக்ஸ்க்ளூட் பண்ணி வச்சாங்க. ஸோ அதையும் கமல் சார் சொன்னார், இப்போ உங்களால் தான் அவரோட வளர்ச்சிக்கு ஆபத்தாக இருக்குது அப்படின்னாரு. பட் ரவீனா அதை எப்படி சொல்கிறாங்கன்னா, சார் எனக்கு யாராவது இன்னும் ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தா நான் கேட்டிருப்பேன், ஏமா மணி சொல்கிறான், அர்ச்சனா சொல்கிறா, நிக்சன் சொல்கிறா, பூர்ணிமா சொல்கிறா, அத்தனை பேர் உன்னை சொல்லிட்டாங்க. எப்படி இன்னும் 4 பேர் வந்து மண்டையில் கொட்டி கொட்டி இல்லைம்மா நீ பண்ணுறது தப்புன்னு சொன்னதான் கேட்பியா? அதாவது அவங்கவுங்க பண்ண தப்பை யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. இந்த பூர்ணிமாலாம் இன்னைக்கு கமல் சார்கிட்ட எந்த எக்ஸ்ட்ரீம் போனாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். அவங்க எப்போதுமே அவங்க தப்பை ஒத்துக்க மாட்டாங்க, அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு அக்செப்டன்ஸ்ன்றது கிடையாதுன்னு நமக்கு தெரியும். ஆனால் கமல் சார்கிட்டையும் இன்னைக்கு அதை பண்ணாங்க பார்த்தீங்களா? கமல் சார் அவர் வேணும்னே ஸ்கிப் பண்ணிட்டாங்க பூர்ணிமாவை. வந்துட்டு சார் நீங்கள் என்ன ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்போது, ஆமாம் அது ஆக்சிடென்ட் கிடையாது, நான் வேணும்னு தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். நான் என்ன சொன்னாலுமே நீங்கள் ஒரு இஷ்டத்துக்கு தான் சொல்லுவீங்க, என்ன சொல்கிறீங்க பார்ப்போம், பூவை யார் தலையில் வைக்கிறாங்கன்னு பார்ப்போம், 3 கோடி பேரை நீங்கள் ஏமாற்ற முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் பேசினாரு. ஸோ இந்த இடத்துல பூர்ணிமா ஒத்துக்கவே மாட்டுறாங்க. அதாவது அவங்க அந்த வார்த்தையை தான் சொல்லியிருப்பாங்க, வீக்கெண்டில் நம்ம எப்படி வேணாலும் அவரை சமாளிச்சுக்கலாம், நம்ம என்ன வேணாலும் பேசலாம். ஏன்னா வார வாரம் அவங்க அப்படி தானேங்க பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு தான் அதை கமல் சார் கேட்குறாரு. இத்தனை வாரங்கள், இந்த 10 வாரங்களையும் பார்த்தோம் அப்படின்னா அவங்க எல்லா தப்புகளையும் பண்ணுவாங்க, எல்லா குரூப்பிசமும் நடக்கும். ஆனால் அவர் ஒன்றுமே கேட்க மாட்டார். கமல் சார்கிட்ட அங்கே போயிட்டு சாரி சார், ஏதாவது ஒரு தப்பு அவர் கேட்டால் கூட சாரி சார் நாங்கள் அப்படி நினச்சி பண்ணலை சார் அப்படின்னு சொன்னால் கமல் சாரும் ஓகே செல்லக்குட்டீஸ் பரவாயில்ல அப்படின்னு இருவார்ல. அந்த மைண்ட் செட்லேயே தான் அவங்க ட்ராவல் ஆனாங்க. இன்னைக்கு பிரச்சனை அப்படின்னு மாட்டும் போது கூட பூர்ணிமா அதை எப்படி சொல்கிறாங்க, சார் நான் அப்படி சொல்லவே இல்லை சார், நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் இது வெளியே தப்பாக கன்வே ஆயிருக்குன்றதே எனக்கு புரியுது அப்படின்றத 2-3 தடவை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பூர்ணிமா கூட இருக்கவங்களும் ஒரு பெரிய தியாகிகளாக தான் இருக்கணும். ஏன்னா பூர்ணிமா அவங்க தப்பை ஒத்துக்கவே மாட்டாங்க. அதுக்குன்னு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போய் நான் பண்ணதோ நான் பேசுனதோ கரெக்டு தான் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறதுக்கு எந்த இடத்துக்கும் போவாங்கன்றது இன்றைக்கி கமல் சார் கிட்ட அவங்க அடம் பிடிக்கும் போதே தெரிஞ்சிருச்சு அவங்க தப்பை அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்கன்னு. கமல் சாரும் கொஞ்ச நேரம் சொல்லி பார்த்தாரு, நீங்கள் இப்படி தானேங்க சொன்னீங்க, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லி சமாளிச்சுக்கலாம் தானே சொன்னீங்கன்னு அப்படியும் அவர் ட்ரை பண்ணி பார்த்தாரு. பட் இதுக்கு மேலே வேணாம், என்னதான் இருந்தாலும் அவள் நம்ம டீம், அவளை எவ்வளோதான் வாடுறது அப்படின்னு விட்டுட்டாரு. ப்ரோமோ பார்த்து நம்மளாம் ஏமாந்துட்டோம். மறுபடியும் மறுபடியும் ப்ரோமோ பார்த்து நம்ம ஏமாந்துட்டோம், பூர்ணிமாவை திட்டுறாருன்ட்டு. பட் செல்லமாக கொஞ்சிட்டு போனார். அதுலேயும் மாயா ஒரு உருட்டு உருட்டுனாங்க பாருங்க. Sir I am ashamed of myself sir. எதுக்குமா அஷேமானீங்க? அன்னைக்கு அவர் ரவீனா ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணான்னு சொல்லி நானும் ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ண போகிறேன், நாமளும் அவளை இப்படி தான் செய்யணும்னு சொல்லி நீங்கள்லாம் காசை வச்சு பேசிட்டு இருந்தீங்க. அப்போ உங்களுக்கு அது அஷேம்டாக தெரியல. பஞ்சாயத்து வந்துச்சு அப்போ அஷேம்டாக தெரியல. பிக் பாஸ் உங்களை திட்டினார் அப்போ அஷேம்டாக தெரியல. ஆனால் இன்னைக்கு இந்த சோஃபாவில் வந்து உட்காந்து கமல் சார் பார்க்கும்போது தான் எனக்கு என்ன நினச்சி அசிங்கமாக இருக்குது சார் அப்படின்னு ஒரு பிட்டு போட்டாங்க. அதாவது அவங்க ஒருத்தர் பாலை நம்மக்கிட்ட தூக்கி போடுறதுக்குள்ளே அவனுக்கு ரிட்டர்ன் போட்டுடணும் அப்படின்ற மாதிரி அவர் நம்மளை ஏதாவது ஒன்று திட்டுறதுக்குள்ளே சரணடைஞ்சிருவோம் அப்படின்னு. கமல் சார் உங்களை போய் திட்டு வர மாயா, நீங்கள் எதுக்கு இந்த அளவுக்குலாம் உருட்டணும்? சும்மாவா கமல் சார் உங்களை திட்டாமல் இருக்காரு? அவர் கேட்கறதுக்குள்ளேயே அவர் எப்படி ஆஃப் பண்ணணுன்ற ஸ்ட்ராட்டஜிலாம் உங்களுக்கு தெரியுது. செம்ம கேடி போங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி இருந்தது. அண்ட் ரவீனாட்ட பேசும்போது கமல் சார் ஃபைனலாக சொல்லியிருப்பாரு, இப்போ எனக்கு ஒருத்தங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்லி நான் உங்ககிட்ட கப்பு கொடுத்தா நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்குவீங்களா? அக்செப்ட் பண்ண மாட்டீங்க தானே, அதே மாதிரி தான் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிள் சொன்னார். யோ நீ அதை பண்ணிட்டு இருக்க, போன சீசன்லேருந்து உனக்கு விக்ரம பிடிக்கும் அப்படின்றதுக்காகவே அசீமை டார்கெட் பண்ண, இந்த சீசனில் வந்துட்டு உனக்கு மாயா பிடிக்கும் அப்படின்னு சொல்லி மாயாவை யாரெல்லாம் ஆப்போஸ் பண்ணுறாங்களோ அவங்கள டார்கெட் பண்ணிட்டு இருக்க, இதுதானையா பண்ணிட்டு இருக்க, அது ஓவாயாலே உண்மை ஒத்துக்கிட்டியா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ அடுத்தது அந்த எவிக்ஷன் யார் போக போகிறாங்க அப்படின்னு கேட்கும்போது அர்ச்சனா வந்து நம்ம நிக்சனை சொல்லியிருப்பாங்க. ஸோ மக்கள் மனநிலையை புரிஞ்சுக்கிட்டாங்க அர்ச்சனா அப்படின்னு நான் நினைக்கிறேன். Because நமக்கும் அவர் மேலே செம்ம காண்டில் இருக்குது, டேய் நீ எப்படா போவ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி கூல் சுரேஷ் எவிக்ட் பண்ணனால ஒருவேளை நாளைக்கு நிக்சன் போவாரோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து பரவலாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. பாப்போம் அது அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்றது தெரியல. ஸோ நிக்சன் போவார் அப்படின்னு சொன்னாங்க. மகராசி நம்ம மனசில் இருக்கிறது அப்படியே சொன்னாங்க. பட் இருந்தாலும் கூல் சுரேஷ் எவிக்ட் ஆகிட்டாரு. ஸோ தினேஷ்க்கு அது ரொம்ப பெரிய வருத்தம். ஏன்னா தினேஷ் வந்துட்டு கூல் சுரேஷ் கூட ஒரு நல்ல கனெக்ஷன் இருந்தது, ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் அந்த ஒரு பாண்ட் இருந்தது நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அடுத்ததான் நம்ம கூல் சுரேஷ் கமல் சார் கிட்ட போனதுமே ஆளே மாறிட்டார். அதாவது அவரோட நேச்சுரல் கேரக்டரே இப்படி தான். ஆனால் வீட்டுக்குள்ளே ரொம்ப அமைதியாக அடக்கி வாசிச்சுட்டு இருந்தார். வெளியே தான் நம்ம எத்தனையோ கெட்ட பேரோட வந்தோம். பட் உள்ளே வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு நல்ல காமெடியனாக நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி மக்களுக்கு தெரியணும், எந்த இடத்துலையும் நம்மளோட ஒரிஜினல் ஃபேஸ் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக ரொம்ப அந்த 75 டேஸ் ஒரு மாஸ்க் கூட தான் சுற்றினார் அப்படின்னு சொல்லணும். அதை வந்துட்டு எல்லார்கிட்டையும் பேசும்போது எல்லாருக்கும் உங்களுக்கு இந்த கை தூக்கணும் அப்படின்னா நீங்கள் அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு எல்லாருக்கும் சொன்னார். ஆனால் விசித்ராமா மட்டும் உங்கள் கை தூக்குவாங்கன்னு அவர் சொல்லவே இல்லை. Because விசித்ராமா மேலே செம்ம காண்டில் இருந்தார். நீங்கள் இன்னும் ஷூட்டிங்க்கு வந்த மாதிரி தான் இருக்கீங்கம்மா அப்படின்னாரு. அப்போ பயங்கர கிளாப்ஸ். நம்ம விசித்ராமாக்கு செம்ம டென்ஷன் ஆச்சு, முகமெல்லாம் சுருங்கிருச்சு, இவன் அங்கே போய் நம்மளை குத்திட்டே இருக்கானே அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க சாப்பிடும்போது கூட கேமரா பார்த்துட்டே தான் சாப்பிடுவாங்க, கேமரா ஃபோக்கஸில் இருக்குமா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க சார். அவங்க வந்துட்டு இன்னும் நீலாம்பரி மாதிரி தான் இருக்காங்க, அவங்க கேரக்டர் மட்டும் இல்லை, அவங்க ஃபர்ஸ்ட் டேலேருந்து நீலாம்பரி மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்கள மாதிரிலாம் மாக் பண்ணி காமிச்சிட்டு இருந்தார். ஆனால் அதை கூல் சுரேஷ் இனிஷியலாக எப்படி பண்ணார் அப்படின்னா, இனிஷியலாக வந்து ஒரு 4-5 வாரங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சைலண்ட்டாக போனார். யார் என்ன பேசினாலும் அதை பெருசாக எடுத்துக்கல. ஆனால் ஒரு பாயிண்ட்ல வந்து அவருக்கே வந்து ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சு, இவங்க எல்லாரும் நடிக்கிறாங்க. அவர் மனசில் அவர் நினைக்க ஆரம்பிச்சது என்ன அப்படின்னா, எல்லாரும் நம்மளை சுற்றி இருக்கவங்க நடிக்கிறானுங்க, நம்மளை யூஸ் பண்ணுறாங்க, ஸோ நமக்கு இவங்க கூட இருக்க வேண்டாம், நம்ம வீட்டுக்கு போயிடலான்ற மைண்ட் செட் அவருக்கு ஒரு 2-3 வாரங்களாக வந்துருச்சு. ஸோ அதனால் எல்லாரையும் ஸ்ட்ராங்காக அப்போஸ் பண்ண ஆரம்பிச்சார். என்னடா பண்ணிடுவீங்க போங்கடா, நானே போதாண்டா போகிறேன் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருந்தார். அடுத்தது தினேஷ்க்கு ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு, இப்படி இந்தியன் தாத்தா மாதிரி இருக்காதப்பா, வெறப்பா இருக்காத, கொஞ்சம் சந்துரு மாதிரி ஜாலியாக இருப்பா அப்படின்னு சொன்னார். ஸோ அதை கொஞ்சம் தினேஷ் உண்மைதான், எல்லா இடத்துலையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் பேசுறது கரெக்ட் அப்படின்ற மாதிரி இல்லாமல், அதாவது பூர்ணிமாலாம் இவருக்கு 10 மடங்கு இருப்பாங்க, அவங்க பேசுறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி அடிச்சு சத்தியம் பண்ணாலும் இல்லை குட்டிக்காரன் அடிச்சுனாலும் அது கரெக்டுன்னு ஒத்துக்க வைப்பாங்க. ஆனால் தினேஷும் அந்த மாதிரி இருக்கார். இந்த வீட்டில் நிறைய பேர் அவங்க தப்பை அக்செப்ட் பண்ண முடியாமல் இருக்காங்க. இப்போ ரவீனா அவங்க தப்பை சிரிச்சுக்கிட்டே நான் தப்பு பண்ணலை அப்படின்றத சொல்கிறாங்க. பூர்ணிமா அதை வாதாடிக்கிட்டே இருப்பாங்க, நான் பண்ணுறது கரெக்டு கரெக்டுன்னு. தினேஷ் அதுக்கு ஒரு சண்டையை போடுவார். ஸோ இந்த வீட்டில் நிறைய பேர் அவங்க தப்பை அக்செப்ட் பண்ணுற மென்டாலிட்டியில் இல்லாமல் இருக்காங்க. அந்த விதத்தில் நம்ம அர்ச்சனாவை டெஃபினட்டாக பாராட்டி ஆகணும். அவங்க பண்ணுறது தப்புன்னு ஒரு இடத்துல ரியலைஸ் ஆச்சு அப்படின்னா அந்த இடத்துல இறங்கி போய் மன்னிப்பு கேட்கறதுல அர்ச்சனா பாராட்டி ஆகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அர்ச்சனா டைம் ஒரு டைலாக் சொல்லியிருப்பார் கூல் சுரேஷ், உன்னை ஒருத்தருக்கு பிடிக்கல அப்படின்னா அது அவங்க தப்பு, எல்லாருக்குமே ஒன்று பிடிக்கலன்னா அது ஓன் தப்பு தாமா, கொஞ்சம் மாற்றிக்கோமா அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ டெஃபினட்டாக எங்கள் தலைவி எங்களுக்கு பிடிக்காம இருக்குமா, தலைவி வெளியே வாங்க, உங்களுக்கான கொண்டாட்டங்கள் நிறையா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி எபிசோட் அப்படின்றது ஒரு மாதிரி ஆவரேஜாக முடிஞ்சுது. நாளைக்கு எபிசோடில் என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கு எபிசோடில் உங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் ஹைலைட்ஸாக பட்டதோ அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.